கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகள், உங்கள் ஒவ்வொருவரையும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட பரிசுத்த நாமத்தில் வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன், சமாதானத்தை கூறுகிறேன். இந்த நாளிலும் நாம் தியானத்துக்காக எடுத்துக்கொண்ட வேத வசனம் யோவான் எழுதின சுவிசேஷம் பதினான்காவது அதிகாரம் மூன்றாவது வசனம். நான் போய் உங்களுக்காக ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ணின பின்பு நான் இருக்கிற இடத்துல நீங்களும் இருக்கும்படி நான் மறுபடியும் வந்து உங்களை என்னிடத்தில் சேர்த்து கொள்ளுவேன் என்று இயேசு கிறிஸ்து சொன்னார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ரட்சிக்கப்பட்டு இயேசுவை ஏற்றுக்கொண்டு அவருடைய வழியில் நடக்கிற அவருடைய பிள்ளைகளை கர்த்தர் அவரிடத்தில் சேர்த்து கொள்ளும்படியாக ஒரு ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ணுகிறார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசுவை ஏற்றுக்கொண்டு இயேசுவின் வழியில் நடக்கிற அவருடைய பிள்ளைகளாகி நமக்கு என்று ஒரு ஸ்தலத்தை இயேசு கிறிஸ்து ஆயத்தம் பண்ணுகிறார். அல்லேலூயா. அந்த ஸ்தலத்தை நாம் சுதந்தரிப்பதற்கு, அந்த ஸ்தலத்தில் நான் இயேசுவோடு வாழுவதற்கு இந்த பூமியில் நாம் பரிசுத்தமுள்ளவர்களாய் வாழ வேண்டும், ரட்சிக்கப்பட்டவர்களாய் வாழ வேண்டும், பரிசுத்த ஆவியை துக்கப்படுத்தாதபடி வாழ வேண்டும், தேவனுடைய வசனத்தின்படி நடக்க வேண்டும், வசனத்துக்கு கீழ்ப்படிந்து நடக்க வேண்டும். பரிசுத்த ஆவியானவர் எந்த விதத்திலும் நம் மூலமாய் துக்கப்படாதபடிக்கு வாழ வேண்டும். பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை காத்து வாழ வேண்டும். கிருபையுள்ள வார்த்தைகளை பேசி வாழ வேண்டும். அல்லேலூயா. அப்படி நாம் இந்த பூமியில் வாழும்போது தேவன் நமக்காக ஒரு ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ணுகிறார். அந்த ஸ்தலத்தில் நாம் சுதந்திரிக்க, அந்த ஸ்தலத்தை நாம் சுதந்திரித்து அவரோடு கூட வாழ்வதற்குரிய கிருபைகளை நாம் பெற்றுக்கொள்கிறோம். அல்லேலூயா. எனக்கன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசுவை ஏற்றுக்கொண்டு இயேசு கிறிஸ்துவின் வழியில் நடக்கிற அவருடைய பிள்ளைகளுக்காக அவர் ஒரு ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ணுகிறார். அவரோடு நாம் வாழும்படியாக ஒரு ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ணுகிறார். எனக்கன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அப்படி தேவன் ஆயத்தம் பண்ணுகிற ஸ்தலத்தை நாம் சுதந்திரிப்பதற்கு, அந்த ஸ்தலத்தில் நாம் வாசம் பண்ணுவதற்கு இந்த பூமியில் அவரோடு கூட வாழுகிறவர்களாய் நாம் மாறுவோம். அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நடக்கிறவர்களாய் நாம் மாறுவோம். அவரை விசுவாசித்து நடக்கிறவர்களாக நாம் மாறுவோம். அவருடைய வார்த்தையின்படி செயல்படுகிறவர்களாக, சிந்திக்கிறவர்களாக, அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறவர்களாக, அவருடைய வார்த்தையை விசுவாசிக்கிறவர்களாக நாம் வாழும்போது தேவன் நமக்காக ஆயத்தம் பண்ணின ஸ்தலத்தை நாம் சுதந்திரித்துக் கொள்ள முடியும். அல்லேலூயா.
எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவர் சொல்றாரு, நான் போய் உங்களுக்காக ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ணின பின்பு நான் இருக்கிற இடத்திலே நீங்களும் இருக்கும்படி நான் மறுபடியும் வந்து உங்களிடத்தில் உங்களை என்னிடத்தில் சேர்த்து கொள்ளுவேன். மறுபடி இயேசு இந்த பூமிக்கு வரப்போகிறார். எதற்காக? அவரோடு நாம் இருக்கும்படி, நம்மை சேர்த்து கொள்ளும்படியாக. அல்லேலூயா. அவர் இருக்கிற இடத்துல நாமும் இருந்து வாழும்படியாய், நம்மை சேர்த்து கொள்ளும்படியாக இந்த பூமிக்கு வரப்போகிறார். ஆகவே எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, இயேசு கிறிஸ்துவின் பிள்ளைகள், இயேசு கிறிஸ்துவை தொழுது கொள்ளுகிறவர்கள், இயேசு கிறிஸ்துவின் ரட்சிப்பின் வழியில் நடக்கிறவர்கள், இயேசு கிறிஸ்துவின் வார்த்தைகளை கேட்டு நடக்கிறவர்கள், இயேசு கிறிஸ்துவின் மேல் அன்புள்ளவர்கள், அவர் அவர் இருக்கிற இடத்துல நம்மை சேர்த்து கொள்ளும்படி மறுபடியும் இந்த பூமிக்கு வரப்போகிறார். அவரோடு போவதற்கு நாம் ஆயத்தமாய் இருக்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கை தேவன் எப்பொழுது வந்தாலும் அவரோடு கூட சென்று அவரோடு வாழும்படி நாம் ஆயத்தமுள்ளவர்களாய் காணப்பட வேண்டும். என கண்மான தேவனுடைய பிள்ளைகளே, ஏனோ தானோ என்று இருந்தது எல்லாம் போதும். கர்த்தரோடு வாழும்படியாக நாம் ஆயத்தப்படுவோம். கர்த்தர் நமக்காக ஒரு ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ணுகிறார். கர்த்தர் இந்த கிருபை நமக்கு தந்து நம்மை ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிப்போம். எங்கள் தகப்பனே, இந்த நல்ல வேளைக்காக ஸ்தோத்திரம். நீர் எங்களுக்காக ஒரு ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ணி கர்த்தாவே, எங்களோடு நாங்கள் உம்மோடு இருக்கும்படி எங்களை உம்மிடத்தில் சேர்த்துக் கொள்ளுகிற தேவனாய் இருக்கிறீர். அந்த ஸ்தலத்தை நாங்கள் சுதந்திரிக்க உம்முடைய வசனத்தின்படி நடக்கிற கிருபைகளை தாரும். உம்முடைய வசனத்துக்கு கீழ்ப்படிந்து நடக்கிற கிருபைகளை தாரும். உம்முடைய ரட்சிப்பின் வழியில் நடக்கிற கிருபைகளை தாரும். பரிசுத்த ஆவியானவரை துக்கப்படுத்தாமல் நடக்கிற கிருபைகளை தந்து ஆசீர்வதியும். உம்முடைய வருகைக்கு எங்களை ஆயத்தப்படுத்தும். எல்லாவித நன்மைகளினால் நிரப்பும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். Praise the Lord, praise the Lord.